Hello viewers, welcome to Kanif's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மைசூர்பாக் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மைசூர்பாக் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அந்த மைசூர்பாக் கடைசியாக செட் பண்ணுறதுக்கான பிளேட்டில் நம்ம வந்து கொஞ்சமாக நெய் போட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம வந்து இதை ரெடி பண்ணிக்க போகிறோம் இந்த பிளேட்டை. ஏன்னா கடைசியாக நம்ம பண்ணி முடிச்சக்கப்புறமா இதுக்கு டைம் பத்தாது. ஒருவேளை நம்ம கடைசியாக பண்ணணும்னு நினச்சோம்னா அதுக்குள்ளே மைசூர்பாக் வந்து கெட்டியாயிரும். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி இந்த பிளேட்டுக்கு நம்ம பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு கப்பு கடல மாவு எடுத்திருக்கேன். இந்த கடல மாவை ஒரு கடாயில் போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம், ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்படி ரோஸ்ட் பண்ணுனா மாவு வந்து ஃப்ளேவர் வந்து பச்சை வாசம் அடிக்கிற மாதிரி இருக்காது. உங்களுக்கு வந்து அப்புறமா அந்த சர்க்கரை பாகில் போட்டு கலக்கும்போது கூட மாவு வந்து கட்டி இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக வரும். லைட்டாக பொன்னிறம் வர மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ கடல மாவு வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து 1.5 கப்பு வந்து நெய் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுலில் சேம் கடல மாவை எடுத்த பவுல்லையே நீங்கள் போட்டு ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த எண்ணெயில் ஹாஃப் வந்து இந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடல மாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஹாஃப் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுட்டேன். ப்ளஸ்ஸு அந்த ரோஸ்ட் பண்ண கடல மாவில் கொஞ்சம் நெய்யை ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கணும். கட்டி இருக்கவே கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கணும். இப்போ நம்ம மைசூர்பாக் செய்கிறதுக்கு கடல மாவை எந்த பவுலில் எடுத்தோமோ அதே பவுலில் அதே அளவு சர்க்கரையை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதையும் தண்ணியும் போட்டு இந்த பவுலில் நம்ம வந்து நல்லா பாகு காய்ச்ச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரையும் தண்ணியும் போட்டு பாகு காய்ச்சிட்ருக்கோம். இந்த பாகில் நான் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் வந்து கல்லில் நுணுக்கி அந்த ஏலக்காவை நான் இதில் சேர்த்திக்கிறேன். ஏலக்காய் பொடி. ஏலக்காய் பிடிக்காதவங்கிறவங்க ஏலக்காவை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. சர்க்கரை பாகு வந்து கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. நான் கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த மாதிரி பொங்கி நுரைச்சி வந்துட்டுருக்கு. இன்னும் கம்பி பதம் வரல. நம்ம இன்னும் கொஞ்சம் கிளறி விட்டு பார்க்கலாம். சர்க்கரை பாகு வந்து கம்பி பதத்துக்கு வந்துருச்சான்னு எப்படி பார்க்கணுன்னா, சர்க்கரை லைட்டாக தொட்டு இப்படி பண்ணிங்கன்னா கம்பி மாதிரி நிற்கணும், பிய்யக்கூடாது. கம்பி மாதிரி இப்படி ஒட்டுனா அப்படி நின்னா அது கம்பி பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் காட்டுற பாருங்கள், அந்த மாதிரி கம்பி மாதிரி நிற்கணும். இது பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ இழுத்தாலும் கம்பி மாதிரியே வந்திருக்கு. ஸோ இந்த பதம் கரெக்டான பதம். இப்போ நம்ம வந்து அந்த கரைச்சி வச்சுருக்கிற நெய்யில் கரைச்சி வச்சுருக்கிற கடல மாவை இதில் சேர்த்து கலந்துகிட்டே இருக்கணும். நிறுத்தினோம்னா கட்டி கட்டி ஆயிரும். அதனால் கலந்துக்கிட்டே இருக்கணும். இந்த சர்க்கரை பாகையும் இந்த நெய்யில் கரைச்சி வச்சுருக்கிற கடல மாவையும் நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கலக்கி தள்ளிக்கலாம். ரெண்டையும் சீக்கிரமாக கலக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக கட்டி ஆகாது. நல்லா கலக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கரைச்சி வச்ச நெய் கலந்த அந்த கடல மாவையும் வறுத்த கடல மாவையும் சர்க்கரை பாகையும் ஒட்டுக்கா போட்டு கலக்கிட்டுருக்கோம். இப்போ இந்த மாவு வந்து நல்லா கலந்து கட்டி இல்லாமல் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா சைடில் கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஹாஃப் கப்பு நெய் அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, பாதி நெய், அந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிக்கலாம். சேர்த்து கிளறி விடலாம். நான் இப்போ நெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இப்போ கிளறி விடுறேன் பாருங்கள். அந்த நெய் ஃபுல்லாக வந்து இந்த மைசூர் பாக் ஃபுல்லாக அப்சார்ப் ஆனதுக்கப்புறமா ரிமைனிங் நெய்யை வந்து நம்ம அடிஷன் பண்ணலாம். இந்த மாதிரி கிளறி விடுங்க, கட்டி இல்லாமல் கிளறி விடுங்க. நான் திரும்பவும் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். ஊற்றி இப்போது மறுபடியும் அதை கிளறி விடுறேன். அது நல்லா அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா ரிமைனிங் இருக்கிற இன்னும் கொஞ்சம் நெய்யும் ஊற்றி நல்லா கிளறி விடலாம். இப்போ நான் இதையே கிளறி விடுறேன் பாருங்கள். ஒரு மாதிரி வந்துட்டு நொர நொறையாக வர மாதிரி வருது. நல்லா ஃபுல்லாக இருக்கிற நெய் ஃபுல்லாக அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா ரிமைனிங் நெய்யும் ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரை ஆன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரிமைனிங் வச்சுருக்கிற நெய்யும் நம்ம வந்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றி ஃபைனலாக வந்து நம்ம ஃபைனல் டச் கொடுத்துடலாம். நான் இதையும் ஊற்றிட்டேன். இப்போ நான் ஃபைனலாக கலர்றேன். இந்த நெய் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நம்ம கலரிட்டு கடைசியாக மைசூர் பாக்கை ட்ரேயில் போட்டு செட் பண்ணிடலாம். நல்லா கலருங்க.
சைட்லலாம் நல்லா சுரண்டி விட்டுங்க. இது வந்து நான்ஸ்டிக் தவாங்கிறனால ஒட்டாமல் வருது. நீங்கள் நார்மல் வந்து பாத்திரம் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா கலரி விடணும். இல்லைன்னா மைசூர்பாக் வந்து சைடில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். பாருங்கள், சைட்லெல்லாம் ஒட்டாமல் இந்த மாதிரி திரண்டு வருது. இந்த மாதிரி டைமில் நம்ம இன்னொரு 2 மினிட்ஸில் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப விட்டிங்கன்னா
வந்து நான் அந்த மைசூர் பாக்கை நான் ஃபஸ்ட்டே நெய் தடவி வச்ச ட்ரேயில் போட்டு வச்சுருக்கேன். போட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் நெய் தடவி இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை கட் பண்ணிவிட்டு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கட் பண்ணுறேன். இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஆறணும். ஆக்சுவலாக நான் சூட்லேயே கட் பண்ணிடுறேன். ஏன்னா ஆறுனக்கப்புறம் எனக்கு வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மைசூர் பாக்கை ஒன்று உடச்சி காட்டுறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you viewers, thank you for watching. Subscribe to my channel. Thank you, bye.